அனைவருக்கும் வணக்கம். சித்ரா பௌர்ணமி நாட்களில் நம்ம குலதெய்வத்தை எப்படி வழிபட வேணும், பௌர்ணமி வழிபாடு செய்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்ரா பௌர்ணமி அன்று சிவன், முருகன் போன்ற கோவில்களை கிரிவலம் செல்வாங்க. சித்ரா பௌர்ணமி அன்று காலையில் குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் விநாயகர் படத்தை நடுவில் வைத்து சிவனை எண்ணி பூஜிக்க வேண்டும். சர்க்கரை பொங்கல் செய்து படைத்து அதனை எல்லோருக்கும் நம்ம தருவது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் நாம் இறை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நடக்கக்கூடியதாக இருக்குது. ஒரு எளிமையான வழிபாட்டு முறையாக தான் இந்த வழிபாட்டு முறை இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சித்ரா பௌர்ணமி நாட்களில் எல்லோருக்கும் சிறப்பாக கொண்டாடப்படுகிற வைபவம். இந்த நாட்களில் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். கோவிலின் சக்தியும் சித்திரை மாதத்தின் பௌர்ணமி நாட்களில் இன்னும் வீறிக்கொண்டு வெளிப்படும் என்பது ஐதீகமாக இருக்குது. ஆகவே இந்த நாட்களில் கோவிலுக்கு செல்லும் போது அதனுடைய நல்ல அதிர்வலைகள் நம் மீது பட்டு நம்முடைய வாழ்க்கையில் செம்மையுற செய்யும் என்பது நம்பிக்கையாக இருக்குது. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் தங்களுடைய வீட்டு பூஜை அறையே கோவிலாக பாவித்து நாமே பூஜைகளும் வழிபாடுகளும் செய்யலாம். மற்ற நாட்களை விட சித்ரா பௌர்ணமி என்று வீட்டில் செய்யப்படும் பூஜை பன்மடங்கு வீரியம் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. இது தொடர்பாக அர்ச்சகர் கூறுவதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சிறப்பு மிகுந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்காங்க. சித்ரா பௌர்ணமி நாட்களில் சூரியனுடைய நகர்வு நிலையை கொண்டு தமிழர்களால் கொண்டாடப்படும் ஒரு நாள்.
இந்த நாட்களில்
அப்படின்னு சொல்லலாம். குல தெய்வத்தை வணங்க வேணும். அதே போல் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை உகந்த மலர்களால் கொண்டு அலங்கரிக்க வேணும். அடுத்தது வீட்டு தெய்வம் என்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் எவரும் கடந்த தலைமுறைகளில் கன்னி பெண்ணாகவோ கர்ப்பிணியாகவோ இருந்தாங்க. குலதெய்வம், இஷ்ட தெய்வம், வீட்டு தெய்வம் ஆகிய தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்வது தான் சித்ரா பௌர்ணமி நாளின் மிக முக்கியமான ஒரு வழிபாடு. இந்த நாட்களில் நம்ம மறக்காமல் விளக்கேற்றி தெய்வங்களை வழிபட வேணும். காலை வழிபாட்டின் போது சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் என நிவேதியம் செய்ய வேண்டும். காகத்துக்கு உணவிடுங்கள். அக்கம் பக்கத்தாருக்கு நிவேதம் பிரசாதத்தை வழங்குங்கள். அதே போல் மாலையில் பூஜை அறையில் விளக்கேற்றுங்கள். வீட்டு வாசலில் 2 அகல் விளக்குகள் கொண்டு விளக்கேற்றுங்கள். மீண்டும் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், வீட்டு தெய்வங்களுக்கு தீப தூப ஆராதனை செய்யுங்கள். முடிந்தால் குடும்பத்தார் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபடுவது சிறப்புக்குரிய ஒன்று. மாலை பூஜையில் பயிறு வகைகள் கொண்டு சுண்டல் மற்றும் கேசரி, சர்க்கரை பொங்கல், அவல் பாயாசம் ஏதேனும் ஒன்றை நீங்கள் நிவேதம் செய்து அக்கம் பக்கத்தாருக்கு வழங்குங்கள். அப்படியே வீட்டு வாசல்ல இருந்தபடி சந்திர தரிசனம் செய்வது சிறப்புக்குரிய ஒன்று. மனதார சந்திர பகவானிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். முக்கியமாக சித்ரா பௌர்ணமி தினத்தன்று இல்லாதவர்களுக்கு தயிர் சாதம் அல்லது எலுமிச்சை சாதம் அன்னதானமாக வழங்குவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த நாட்களில் நம்ம விரதம் இருந்து வழிபடுவதும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சித்திரை நட்சத்திர நாட்களில் இணைந்து வருவது தான் இந்த சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி அன்று நம்முடைய கோரிக்கைகள், விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும் என்பது நம்பிக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சித்ரா பௌர்ணமி ஒளிமயமான மிகவும் சக்தி வாய்ந்த நாள். தெய்வீக சக்தி நிறைந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நாம் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி வழிபட்டார் நாம் என்ன வேண்டிக் கொண்டாலும் அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும் என்று சொல்லப்படுது. ஆன்மீக பரிகாரமாக இது போல செய்து வருவதும் நல்லது. இந்த சித்ரா பௌர்ணமி அன்று பூஜை அறையில் அல்லது நடு கூடத்தில் தரையில் தேங்காய் ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள். தேங்காய் சிவனின் அம்சம் என்பதால், தூய்மை தெய்வீகத்தின் அடையாளம் என்பதால் இந்த பூஜைக்கு தேங்காய் பயன்படுத்துகிறோம். இந்த தேங்காய் நகர்ந்து விட்டால், அதாவது ஏதாவது ஒரு தடுப்பு வைத்து அசையாமல் நிற்க வைத்து விடுங்கள். அதன் மீது ஒரு மண் அகல் விளக்க வையுங்கள். விளக்கு கீழே விழாத விடாலும், அது மட்டும் இல்லாமல் நகர்ந்து விடாமலும் நீங்கள் இருக்க அந்த தேங்காயின் மீது ஒரு சிறிது மஞ்சள் குழைத்து வைத்து அதன் மீது மண் விளக்கை ஏற்றி வையுங்கள். உங்களுடைய கோரிக்கைகளை இறைவனிடம் சொல்லும்போது கட்டாயம் இந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி திரியிட்டு எந்த எண்ணிக்கையில் 7 மல்லிகைப்பூ அல்லது ஆவாரம் பூ 2 ஏதாவது ஒன்றை போடுங்கள். அதோடு ஒரு பச்சை கற்பூரத்தையும் போட்டு விளக்கு ஏற்றுங்கள். இந்த விளக்கு ஏற்றும் போது தேங்காயின் குடுமி மற்றும் விளக்கு சுடர் ஆகியவை கிழக்கு நோக்கி இருக்கும்படி பார்த்து கொள்வது நல்லது. நிவேத்தியமாக எது வேண்டுமானாலும் படைக்கலாம். எதுவும் செய்ய முடியாவிட்டால் என்றாலுமே வெறும் பழம் மட்டுமே வைத்து படைப்பது சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. இது போல பூஜை முறையை நம்ம மேற்கொண்டு வருவதன் மூலம் கட்டாயம் குலதெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் தங்களுக்கென்று ஒரு கஷ்டம் வருகின்ற போது மட்டுமே பெரும்பாலானோர் தெய்வத்திடம் வருவாங்க. அதிலும் குறிப்பாக தங்களின் குழந்தைகளுக்கு முறையான கல்வி, வேலை, திருமணம் போன்ற அமையாத பட்சத்தில் மட்டுமே அவர்களுக்கு தங்களுடைய குலதெய்வம் பற்றி நினைப்பு வரும். குலதெய்வத்திற்கு இதற்கு முன் தாங்க வேண்டிய நேர்த்திக்கடன் முறையாக செலுத்தாத காரணத்தினாலோ தற்போது தங்களுடைய பல துன்பங்களை அனுபவித்திருப்பாங்க எனவும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் குலதெய்வத்திற்கு முறையான நேர்த்திக்கடன் செலுத்தினால் ஏற்படும் பாதகமான நிலையை போக்கும் எளிய ஒரு பரிகாரமாக இந்த பௌர்ணமி நாட்களில் செய்வது சிறப்புக்குரிய ஒன்று. இப்போது நாம் வாழும் இந்த பூமியில் வாழ காரணமாக இருப்பது நம்முடைய முன்னோர்கள் தான். நமக்கு பின் பெரியவர்கள் அனைவருமே அவரவரின் குலங்களுக்குரிய குலதெய்வத்தை முறையாக வழிபட்டு வழக்கத்தை கொண்டிருக்காங்க. அவரில் சிலர் தங்களின் வேண்டுதல்கள் நிறைவேறினார். தங்களுடைய குலதெய்வத்திற்கு இன்னும் என்ன செய்ய போகிறார்கள் மனதார வேண்டிக் கொண்டு பெரும்பாலான தங்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றியுடன் தங்களின் குலதெய்வத்தின் முறையான நேர்த்தி கடனை செலுத்தி விடுவாங்க. ஒரு சிலர் தாங்கள் வேண்டியபடி தங்களுடைய குல தெய்வத்திற்கு நேர்த்திக்கடன் செலுத்த முடியாத நிலை உருவாகிறது. ஒரு சிலருக்கு தங்களுடைய குலதெய்வம் என்னவென்றே தெரியாமல் போகும் நிலையும் ஏற்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் நாம் பௌர்ணமி நாட்களில் முறையாக விரதம் இருந்து முன்னோர்கள் தங்களுடைய குலதெய்வத்தை வேண்டியபடி நேர்த்தி கடன் செலுத்தலாம். குலதெய்வம் குற்றம் நீங்கிட செலவு செய்து பல பெரிய கோயிலுக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய தேவர்களை வழிபாடு செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ கோவிலுக்கு தொடர்ந்து 3 பௌர்ணமி தினங்கள் சென்று வந்தார் உங்களுடைய முன்னோர்கள் குலதெய்வத்தை செலுத்திய நேர்த்திக்கடன் செலுத்தப்படாத குலதெய்வம் கணக்கில் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக 3 பௌர்ணமி தினங்களும் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டால் விடுபட்ட பௌர்ணமி தினத்தை கணக்கில் கொள்ளாமல் மீண்டும் தொடர்ச்சியாக 3 பௌர்ணமி தினங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு முயற்சி செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. ஒரு சிலருக்கு தலைமுறை இடைவெளி காரணமாக தங்களின் குலதெய்வம் எதுவென்றே தெரியாத ஒரு நிலையில இருப்பாங்க. மேலும் அவர்களின் முன்னோர்கள் குலதெய்வத்திற்கு நேர்த்தி கடனை முறையாக செலுத்த இயலாதால் தங்கள் வாழ்க்கையில பல இன்னல்களை சந்திப்பது அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாங்க. தங்களுடைய குலதெய்வம் எதுவென்றே தெரியாத பட்சத்தில் குலதெய்வத்திற்கு முன்னோர்கள் செலுத்தாத நேர்த்திக்கடன் செலுத்த விரும்புகிறார்கள். தாங்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன், முருகன், பெருமாள் போன்ற தெய்வங்களில் ஏதாவது ஒரு தெய்வத்தின் ஆலயத்திற்கு தொடர்ந்து 3 பௌர்ணமி தினங்கள் சென்று வழிபட்டு வந்தார் குலதெய்வத்திற்கும் முன்னோர்களின் நேர்த்திக்கடன் செலுத்தாத குற்றம் நீங்கி தற்போது வாழ்கின்ற அவர்களின் சன்னதிகள் சீரும் சிறப்புமாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுபோல இந்த பௌர்ணமி நாட்களில் நீங்கள் செய்து வருவதன் மூலம் முன்னோரின் அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ வழிபாடு மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் விளக்கேற்றி முருகனுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய செல்வங்கள் அனைத்தும் உயர்ந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு பௌர்ணமியிலும் மாலையில் சந்திர தரிசனம் செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நிவேதமாக சில பொருட்களை படைத்து வழிபட்டு வருவதன் மூலம் கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். முக்கியமாக பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. இந்த நாட்களில் குலதெய்வ கோவில் அருகில் இருந்தால் சென்று வழிபட்டு வருவது நன்மைகளை வாரி தரக்கூடியதாக இருக்குது. குலம் காக்க குலதெய்வ வழிபாடை நம்ம முறையாக செய்து வருவது நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.